இந்த வீடியோவில் வழுக்கை தலையில் எப்படி முடி வளர வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது சித்த மருத்துவம் நோயும் நோய் தீர்க்கும் முறையும் பார்ட் 1. வேண்டிய பொருட்கள்: உப்பு 200 கிராம், 10 மிளகு மற்றும் எலுமிச்சை சாறு 100-115 ml. செய்முறை: உப்பையும் மிளகையும் குங்குமம் போல் பொடி செய்து எலுமிச்சை பழச்சாறுடன் கலந்து அதை ஒரு பாத்திரத்தில் பரவலாக போட்டு 3 நாள் வெயிலில் காய வைக்க வேண்டும். ஈரம் இல்லாமல் நன்கு காய்ந்ததும் மறுபடியும் பொடி செய்து காற்று போகாத பாத்திரத்தில் போட்டு மூடி வைக்கலாம். இந்த பொடியில் வேண்டிய அளவு எடுத்து சிறிது தண்ணீரில் குழம்பு போல் கலந்து வழுக்கை உள்ள இடங்களில் நன்றாக தடவிவிட வேண்டும். இரவில் இதை செய்தால் நலமாகும். காலையில் குளிர்ந்த நீர் விட்டு குளிக்க வேண்டும். சோப்பு முதலியவற்றை உபயோகிக்க கூடாது. சில வாரங்களில் தலையில் முடி முளைக்க ஆரம்பிக்கும். நன்றாக வளர தேங்காய் எண்ணெயை தடவ வேண்டும். சோப்பு மற்றும் சூடான நீர் கண்டிப்பாக உபயோகிக்க கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. இந்த மாதிரி சித்த வைத்தியம் சீக்ரெட்ஸை தினைக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்போவே நம்ம VA perspective சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.